செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானை வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார் ஜீயர் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீர் வெங்கடவர்க்கென்ன விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனுடைய தனிப்பெரும் கருணையினால் மார்கழி மாதத்தின் 19வது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த பாசுரத்தில் நேற்று ஏற்கனவே நப்பின்னை பிராட்டி கிட்ட பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். நப்பின்னை பிராட்டி எழுந்துக்க சொல்லி அவங்க பாடிய பாடலெல்லாம் நம்ம நேற்று பார்த்தோம். ராமானுஜருக்கு உகந்த பாசுரம்னு அதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு அகைன் வந்து நப்பின்னை கிட்டேயே கேட்குறாங்க, அம்மா உனக்கு இது நியாயமா, இது தர்மமா, வந்து கொஞ்சம் கதவு திறக்கக்கூடாதா என்று சொல்லி இவங்க வந்து பேசுகிற மாதிரியான பாசுரம் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றார்க்கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இது இன்றைய பாசுரம். இப்போ இந்த சீன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூமுக்குள்ள நப்பின்னை பிராட்டியும் கண்ணனும் சயனித்து இருக்கிறார்கள். இப்போ வந்து குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அழகாக குத்து விளக்குகள் ஏற்றப்பட்டு பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த அறை. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். இப்போ நம்ம கிருஷ்ண பரமாத்மா இருக்கிற அந்த கட்டில் எப்படிப்பட்டதா அப்படின்னா, கோட்டுக்கால், அதாவது யானையினுடைய தந்தங்களால் செய்யப்பட்ட கட்டலாம். அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங் பாருங்க. கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. இப்ப எந்த சயனம், எந்த பஞ்ச சயனம், எந்த படுக்கை, எப்படிப்பட்ட அந்த பெட்டில் படுத்திருக்காங்களாம் அப்படின்னு பார்த்தா, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. ஒரு படுக்கை, ஒரு பெட் என்பது இங்க பஞ்ச சயனம்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. பஞ்சன்னா ஐந்துன்னு எடுத்துக்கலாம். ஐந்து விதமான குணங்களை கொண்டதாக ஒரு பஞ்சனை இருக்க வேண்டுமா. இதெல்லாம் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க பாருங்க. எப்படி இருக்கணுமா? வெண்மை, மென்மை, அழகு, நறுமணம், குளிர்ச்சி, இந்த ஐந்து பண்புகள் கொண்ட படுக்கையாக பஞ்ச சயனமாக அது அமைய வேண்டுமா. ஒரு பெட்டுனா எப்படி இருக்கணும்னு பாருங்க, அன்னைக்கு சொல்லியிருக்காங்க பாருங்க. நம்ம இன்னைக்கு அதாவது ஃபோமா நாரா இப்படி பார்த்து வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் அன்னைக்கு இந்த 5 குணங்களை சொல்லியிருக்காங்க. ஒரு பெட்டுனா எப்படி இருக்கணும், ஒரு படுக்கை, ஒரு பஞ்ச சயனம்னா எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்போ குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. சரி, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல். இப்போ இந்த நப்பின்னை பிராட்டியினுடைய கூந்தலை பத்தி நேத்தும் பார்த்தோம். இப்போ அதுல அழகான மலர்களை சூடி இருக்கிறாள். அந்த நறுமணம், கொத்தலர் பூங்குழல், அழகான பூக்களை சூடி இருக்கக்கூடிய அந்த கூந்தலிலிருந்து வரக்கூடிய வாசனையானது வெளியே வருது ஆண்டாள் கோஷ்டிக்கு. அப்படிப்பட்ட மிகவும் அழகான மலர் சூடிய மங்கையான அந்த நப்பின்னை பிராட்டியினுடைய திருமார்பின் மீது கண்ணபெருமான் சயனித்திருக்கிறார். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய். கண்ணனுடைய மார்பு எப்படிப்பட்டதான்? மலர் மார்பு. பகைவர்களுக்கு ரட்சிக்கக்கூடிய மகாலட்சுமியை தாங்கி இருக்கக்கூடிய பகவானுடைய திருமார்பு மலர் மார்பன். அதான் மென்மைக்கு மென்மையா சொல்றதுக்காக மலர் மார்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக முதல்ல கூப்பிட்டது யாரை பாருங்க, ஆண்டாள் கோஷ்டி கண்ணனை தான் அழைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாசுரத்துல கண்ணனை தான் அழைக்கிறார்கள். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். எப்பா வாயை திறந்து பேசு, உன்னை பார்க்கறதுக்காக இவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறோம், உன்னுடன் விளையாட, உன்னுடன் பேச, அந்த தெய்வீக அனுபவத்தை பெற நாங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம். அதனால மலர் மார்பா வாய் திறவாய். நம்ம கிருஷ்ணன் வந்து வாய் திறக்கல. அடுத்தது வேற யாருக்கிட்ட போய் ஆகணும்? திருப்பி நப்பின்னை பிராட்டிக்கிட்ட தான். மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை. மைத்தடங் கண்ணினாய், அழகான மை தீட்டப்பட்ட விழிகளை உடைய அந்த கண்களுக்கே ஒரு அழகு அந்த மை தீட்டனா அப்படின்றது இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாம் எவ்வளோ காஸ்மெட்டிக்ஸ் வந்துடுச்சு, இந்த மைன்றதெல்லாம் இருக்கான்னு தெரியல, இருக்கும். மைத்தடம் கண்ணினாய், அந்த கண்கள், தாயாருடைய கண்கள் கருணை மிகுந்தது. நான் ஏற்கனவே நம்ம உபன்யாசத்தில் சொல்ல, பட்டு வைகுண்ட ஏகாதசி உபன்யாசத்தில் சொல்லியிருப்பேன். ஸ்ரீரங்கத்தில் உற்சவர் நம்பெருமாள் வந்து வெளியே உலா வரும்பொழுது, பவனி வரும்பொழுது மோகினி அலங்காரம், அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னால் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மோகினி அலங்காரத்தில் பகவான் வந்து பெண்ணாக வேடமிட்டு எப்படி நான் மகாலட்சுமிக்கு டஃப் கொடுக்குறேன் பாருன்னு சொல்லி பராசரப்பட்டர் அப்படின்ட்டு ராமானுஜருடைய சீடரான கூரத்தாழ்வாருடைய திருக்குமாரர் பராசரப்பட்டர் அவர்கிட்ட சொன்னதாகவும், உங்கள் தாயாரை தான் நீ தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவியே, நான் எப்படி இருக்கேன் பாரு அழகா, உங்கள் அம்மா உங்கள் தாயார் மகாலட்சுமிக்கு டஃப் கொடுக்குறேன்ல அப்படின்னு அவர் சொல்ல, அதெல்லாம் எங்கள் தாயாருக்கு நீங்கள் டஃப் கொடுத்தாலும் எங்கள் தாயார்கிட்ட இல்லாத ஒன்று எங்க தாயார்கிட்ட இருக்கிற ஒன்று உங்ககிட்ட இல்லை. என்ன அதுன்னா, என் தாயினுடைய கண்களிலிருந்து வரக்கூடிய கருணை பார்வை உங்களிடத்துல கிடையாது. நீங்க இப்போ ராவணன் வரான், இரண்யன் வரான், இரண்யாட்சசன் வரான்னா நீங்க டக்குன்னு கோவப்படுவீங்க. ஆனா எங்க தாயார் மகாலட்சுமி தாயார் இருக்காங்களே, ரங்கநாயகி தாயார் இருக்காங்களே, அவங்க கண்களில் பகைவனுக்கு கூட அருளக்கூடிய அந்த கருணை பார்வை இருக்கும். இல்லைன்னா அவங்க சீதா பிராட்டியா அவதாரம் பண்ணும்பொழுது ராவணனுக்கு கூட நல்லது தானே சொல்ல நினைச்சாங்க, அதை அவன் கேட்கல. ஆக பொதுவாகவே பெண்களுக்கு அந்த ஆண்களை விட இரக்க குணம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தாயினுடைய ஸ்தானம் மிக உயர்ந்த ஸ்தானம். ஆக இந்த கண்ணுக்கு உதாரணம் சொல்லும்பொழுது எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை, உன்னுடைய கணவனான கண்ணனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான், துயிலிலிருந்து அவனை எழுப்பி எங்களுடன் அளவளாவ பேச அனுப்ப மாட்டியா? எத்தனை ஏலும் பிரிவாற்றார்க்கில்லாயால். அப்போ உன்னுடைய மணாளனான எங்கள் கண்ண பரமாத்மாவை விட்டு கொஞ்ச நேரம் கூட, சில நொடிகள் கூட உன்னால பிரிய முடியலையாமா? எத்தனை ஏலும் பிரிவாற்றார்க்கில்லாயா. இது ரைட்டா தப்பா? தத்துவம் அன்று தகவேலூர் எம்பாவா. இது நியாயம் இல்லம்மா, இது சரியில்லம்மா. தகவு, கதவை கொஞ்சம் திறந்து விடுத்தாயே, நாங்க கண்டிப்பா கண்ணனை பார்க்கணும், கண்ணனுடன் பேசணும், கண்ணனுடன் விளையாட வேண்டும். அதனால நீ கண்ணனை எங்க கூட அனுப்பு. தத்துவம் அன்று தகவேலூர் எம்பாவா என்று சொல்லி இந்த பாசுரத்தை ஆண்டாள் நாச்சியார் நிறைவு செய்கிறார். இதுல ஹைலைட்டா நம்ம பார்த்தது என்னன்னா, அந்த பஞ்ச சயனம்ன்றதுக்கு ஒரு விளக்கம் சொன்னோம். ஒரு 5 வகையான மெத்தை இருக்கு, படுக்கை இருக்கு அப்படின்றத பார்த்தோம். தாயாருடைய கண்களில் கருணை வழிந்தோடும்ன்றத பார்த்தோம். முதல்ல கண்ணனை கூப்பிட்டாங்க, பிறகு அகை நப்பின்னை பிராட்டிக்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. நாளைய பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எடுத்து வைக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். இப்ப மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றார்க்கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.